அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று ஆவணி மாதத்துடைய முதல் நாள் சனி பிரதோஷம். மிக அற்புதமான ஒரு நாள். இந்த ஒரு நாளில் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சிவ வழிபாடு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று ஆவணி மாதத்துடைய முதல் நாள், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் சனி பிரதோஷம். ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாளும் கூட. எல்லாருக்குமே பிரதோஷம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பிரதோஷ நாள் அன்னைக்கு நம்ம வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் கோவிலில் அந்த சாயங்காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நடக்கும். அதுவும் இன்னைக்கு சனி பிரதோஷத்துக்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ, அதை ஒரு இளநியாக இருக்கலாம், பாலாக இருக்கலாம், நம்மளால் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைக்குதோ அந்த பொருட்கள் வாங்கி இன்றைக்கி மட்டும் கொடுத்து பாருங்களேன். சிவனுடைய பரிபூர்ண அருளானது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு, அதற்கான ஒரு நாள் இன்னைக்கு. எந்த முறையில் நம்ம சிவனை வழிபட்டால் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீருங்கிறத தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது நம்முடைய தோஷங்களில் ஒன்றா முக்கியமான தோஷங்கள் நம்ம எது சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா கடன். கடன்கிறது கடன் பிரச்சனை தான் தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த பிரதோஷ வழிபாட்டை எடுத்துக்கலாம். இன்றைய தினமானது இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்க இந்த பிரதோஷ நாள் பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை. இன்றைக்கி தான் சிவபெருமான் ஆழகால விஷயத்தை அறிந்தினாருங்கிறதுனால இன்னைக்கு சனி பிரதோஷம்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு நாளை நம்ம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் வந்து இந்த பூச நட்சத்திரமானது சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். அதுவும் சனிக்கிழமை இப்படி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதோஷமும் வந்திருக்கிறதுனால இன்றைக்கி இந்த பிரதோஷ நேரத்தில் யார் சிவனை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சனி பகவானால் உள்ள ஏற்படுகின்ற எப்படிப்பட்ட பிரச்சனைகள், நம்ம சனி தோஷங்களாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், எந்த ஒரு சனி பெயர்ச்சி எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் கண்டிப்பாக தப்பிக்க முடியுங்கிறது ஒரு சாஸ்திர ஐதீகம். இன்றைய தினம் பூச நட்சத்திரத்தில் வந்திருக்கிறதுனால பூச நட்சத்திரத்தோட ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கடகராசி. யார் ஒருத்தங்க கடக லக்னத்தில் நம்முடைய கடனை ஒருத்தங்க அடைக்கிறாங்களோ அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் இந்த கடக லக்னத்தில் நம்ம ஒரு கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டாச்சும் நீங்கள் கடன் அடைச்சி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய கடன் தொகை சீக்கிரமாக அடையும். அப்படிப்பட்ட இந்த கடக லக்னங்கிறது இன்றைய சனி பிரதோஷம் அன்னைக்கு வந்திருக்கு. இந்த கடக லக்னமானது மூணு ஐம்பத்தி ரெண்டு இன்று மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணிலேருந்து ஆறு அஞ்சு மணி வரைக்கும் இந்த கடக லக்னம் இருக்குது. இது கரெக்டாக பிரதோஷ நேரம். பிரதோஷ நேரங்கிறது இந்த நாலரைலேருந்து ஆறு மணி. அதனால் இந்த பிரதோஷ நேரமும் இந்த கடக லக்ன நேரமும் நமக்கு எல்லாமே ஒத்து வந்து எல்லாம் ஒன்றா வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை.
அப்படிப்பட்ட அந்த சிவனுக்கு அபிஷேகம் நடத்தக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சு வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் அப்படி பண்ணலாம். அப்படி இல்லாத நம்ம கோவிலுக்கு போக முடியலம்மா, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே நம்ம எப்படி மைத்திரை முகூர்த்தத்துக்கு கொஞ்சோண்டு ப பணம் எடுத்து வைக்கிறது, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு சிறிய ஒரு கடன் அந்த தொகையை நீங்கள் தனியாக அந்த கவரில் போட்டு நீங்கள் எடுத்து வைக்கலாம். இல்லாட்டி ஆன்லைனில் உங்களுக்கு யாருக்காச்சும் கடன் வாங்கியிருக்கீங்க, இல்லை நகை கடனாக இருக்கட்டும், ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் அந்த ஒரு கொஞ்சோண்டு ஒரு நூறுரூபானாலும் நூறுரூபா, ஐநூறுரூபானாலும் ஐநூறுரூபா, உங்களுக்கு எவ்வளோ தொகை உங்களுக்கு எடுத்து வைக்க முடியுதோ இல்லை பணத்தை அடைக்க முடியுதோ அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே உங்களுடைய ப எவ்வளோ ஒரு கடன் தொகையாக இருந்தாலும் அதை அடைவதற்கான ஒரு சூழலில் சிவனுடைய அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்புகள் நிச்சயம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதோடு கூட நம்ம வந்து இன்றைய தினம் வாராகி அம்மனை நம்ம வழிபாடு பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலன், சீக்கிரமான ஒரு சீக்கிரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப விரைவிலேயே நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது ஐதீகம். ஏன்னா வாராகி அம்மனுடைய நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம். இந்த ஆயிலி நட்சத்திரம் தான் செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். செவ்வாய் தான் நம்முடைய கடன் ரீதியான பிரச்சனைகள், நோய்கள், இது எல்லாத்துக்குமே காரணம். அதனால் செவ்வாய் பகவானால் நமக்கு அந்த அந்த செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், அதனால் ஏதாவது ஒரு பாதிப்புகள், இந்த கடன், இந்த நோய், இதன் மாதிரிலாம் நம்ம கஷ்டப்படுறவங்க இந்த பிரதோஷ தினம் அன்னைக்கு நம்ம வாராகி அம்மனுக்கு ஒரு நெய் தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி வழிபாடு பண்ணாலுமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உடனுக்குடனே பலன் கிடைக்கும். அதனால் இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு இந்த மாலையில் வரக்கூடிய அந்த நாலரை மணிலேருந்து அந்த ஆறு மணி அந்த ஒரு கடகலக்கணம் நேரமும், அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த ஆயிலி நட்சத்திரத்து வாராகி அம்மனுக்கு ஒரே ஒரு நெய் தீபமும் செஞ்சு இன்றைக்கி வழிபட்டு உங்களுடைய கடன் சுமைகள் குறையணும்னு சொல்லி வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் அடையும். இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியான கருத்து. அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு வழியில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பணமானது உள்ளே வந்து நம்முடைய கடன் தொகை அடைவதற்கு இந்த இயற்கையும் இந்த கடவுளும் நமக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டுவாங்க. நம்பிக்கையோடு இன்றைய சனிப்பிரதோஷ நாளை நீங்கள் தவற விடாதீங்க. நிச்சயம் செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.